இந்தியாவுக்கு காப்பாத்த ஒரு ரகசிய திட்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆனா நேரம் போய்கிட்டே இருக்கு. புலி திட்டம் பத்தின உண்மையான கதை இதோ. புலிங்க உலகத்திலேயே ரொம்ப பெரிய காட்டு பூனைங்க. அதோட அறிவியல் பேரு பந்தேரா டைகிரிஸ். இதுங்க முதல்ல ஆசியால தான் வாழ்ந்துச்சுங்க. நீங்க இதை இந்தியா, பங்களாதேஷ், நேபாளம், பூட்டான், சீனா, ஏன் ரஷ்யால கூட பார்க்கலாம். இந்தியால புலிங்க ரொம்ப ஸ்பெஷல். இதுங்க நம்ம நாட்டு விலங்கு. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி புலிங்க பெரிய காடுகள்ல சும்மா சுத்திட்டு இருந்துச்சுங்க. ஆனா மக்கள் நிறைய வீடு கட்டி நிலத்தை சுத்தம் பண்ண ஆரம்பிச்சதும் புலிங்கோட வாழ்ற இடங்க வேகமா சுருங்கிருச்சு. வேட்டைக்காரங்க அதோட அழகான தோலுக்கா அதை வேட்டையாடவும் ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் புலிங்களோட எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சு போச்சு. 1973ல இந்தியா புலி திட்டத்தை ஆரம்பிச்சிச்சு. இது புலிங்களையும் அதோட வாழ்ற இடங்களையும் பாதுகாக்குது. இப்போ மத்த நாடுகளும் உதவி பண்ணாங்க. ஆனா இன்னும் நிறைய வேலை இருக்கு. ஒவ்வொரு புலியும் முக்கியம். இப்போ நாம நடவடிக்கை எடுக்கலன்னா நாம அதை நிரந்தரமா இழந்துருவோம். அப்போ நீங்க இந்த செய்தியை பரப்பி புலிங்கோட கோடுகளை காப்பாத்த உதவுவீங்களா?